இன்னைக்கு போய் எலெக்ஷன்ல நிக்கணும்னால என்ன கேட்குறாங்க? ஒண்ணு வேட்பாளரா நிக்கணும்னா ஒண்ணு வேணும், பணபலம் இருக்கா, இனபலம் இருக்கா, ஜாதி பலம் இருக்கா, மத பலம் இருக்கா? இப்படி பல பலம் இருந்தால் மட்டும்தான் பதவிக்கு வர முடியும், வேட்பாளராகவே நிற்க முடியும் என்று சொல்வது இந்த அரசியல் காலம். கள்ளக்குறிச்சிங்கிற ஊருக்கு நான் தேர்தல் பிரச்சாரத்துக்காக போயிருந்தேன். பிரச்சாரத்தில் பயங்கரமான கூட்டம், மக்கள்லாம் பேச்சு கீச்செல்லாம் கேட்டாங்க. அந்த பேச்செல்லாம் கேட்டு முடிச்ச பிறகு கடைசியில் அங்கே இருந்த சில பெண்கள், பேசுனதெல்லாம் நல்லா தான் இருந்ததெல்லாம் ஓகே, ஓட்டு போடுறதுக்கு எங்களுக்கு எவ்வளவு கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டாங்க. அன்னைக்கு தாங்க எனக்கு சொரக்குன்னு பட்டுது. அன்னைக்கு தாங்க எனக்கு ஒன்று பட்டுது. அரசியல்வாதி அவங்க மட்டும் மாறிடலை, மக்களுடைய மனநிலை மாறிடுச்சு.
அன்பு தமிழக மக்களே, இதை கூர்ந்து கவனியுங்கள். டி ராஜேந்தர் அவர்கள் எவ்வளவு மவுசாக அரசியலுக்கு வந்துவிட்டு அமைதியாக போய் சென்று இருந்து விட்டார். நம்மை இப்படித்தான் மக்கள் பயன்படுத்துவார்கள் என்று புரிந்து கொண்டார். அப்படிப்பட்ட மக்கள் வரை இருக்கும் வரை இப்படிப்பட்ட டி ராஜேந்தர் அல்ல, கொள்ளையடிக்கும் கூட்டம் உங்களை தேடிக்கொண்டுதான் இருக்கும். நீங்கள் செய்வதும் மக்கள் 100, 200, 1000, 500 வாங்கும்போது நீங்கள் மட்டும் யோக்கியன் இல்லை. நான் யோக்கியனாகத்தான் பேசுகிறேன். நான் இதுவரை எவரோடும் கையேந்தவில்லை, என் குடும்பம் கையேந்தவில்லை என்று நீ ஓட்டுக்கு பணம் கையேந்தாத சூழ்நிலை வருதோ அன்று உனக்கு உண்மையான ஆட்சி கிடைக்கும். அதற்கு தற்பொழுது அரசியல் சூழ்நிலை புரிந்து கொண்டு இலவசம் தராத தலைவன் எவனோ அவன்தான் உண்மையான தலைவன். அதுதான் உண்மை. அடுத்த காணொலியை பாருங்கள்.
ஓட்டு போடுறதுக்கு எங்களுக்கு எவ்வளவு கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டாங்க. அன்னைக்கு தாங்க எனக்கு சொரக்குன்னு பட்டுது. அன்னைக்கு தாங்க எனக்கு ஒன்று பட்டுது. அரசியல்வாதி
பஞ்சாயத்து எலெக்ஷன் என்றால் பயந்துடாதீங்க. பஞ்சாயத்து எலெக்ஷன் என்றால் கோழி பிரியாணி, சிக்கன் டெய்லி ஒரு கோட்டரை வாங்கி நல்லா அமுத்திக்கிட்டு நல்லா தின்னுட்டு போகிறீங்கல்ல, நம்ம தாயே அப்படின்னு தாண்டா போய் திங்கிறீங்க. தின்னவனை பேசுகிறேன். ஒரு பக்கம் ஒரு பஞ்சாயத்து எலெக்ஷன் நடக்கல, கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் தின்னு போட்டு அவன் 50 லட்சம் 60 லட்சம் செலவு பண்ணி போட்டு பஞ்சாயத்தில் வர பண்டை உனக்கு எடுத்து கிண்டுவானா, நொட்டுவானா, தார் சாலை போடுவானா, உங்களோட வீட்டுக்கு காங்கிரீட் போடுவானா வாசலில்? லூசு பசங்களா, நீ தின்னு விடுற ஏற்கனவே. அதனால் உன் மனைவி மக்கள் குடி எப்படி சொல்கிறது, படிப்பு வரைக்கும் எல்லாம் பாதிக்குது, ரோடு வசதி வரைக்கும் பாதிக்குது. நீ ஒரு நாள் திங்கிற கோழி பிரியாணிக்கும் கோட்டருக்கும் இல்லை, 30 நாளைக்கு போடுவானுங்க, எப்படி இருந்தாலும் 20 நாளைக்கு போடுவானுங்க. கொசு வேறு கடிக்குது. அப்படி தின்னதுனால நீ இழப்பது என்ன தெரியுமா? 50 ரூபாய் இல்லை, 500 ரூபாய் இல்லை, 1000 இல்லை, ஒரு வருட பண்டு ஒரு மக்களுக்கு பஞ்சாயத்தில் எவ்வளோ வரும்னு தெரியுமா? சொன்னால் எனக்கு திட்டுவாங்க, என்னை வெறுத்துருவாங்க, ஒதுக்கிடுவாங்க.